வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே.
குருவே சரணம், குருவே துணை. பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம தொடர்ந்து ஒரு சில கிரக இணைவுகள், ஜோதிட பரிகாரங்கள், ராசி பலன் எல்லாமே போட்டுட்ருக்கோம்.
திருச்செந்தூர் முருகனின் தத்துவம் என்ன, ஜோதிடம் என்ன சொல்கிறது, எந்தெந்த ராசியினரெல்லாம் இந்த திருச்செந்தூர் முருகனோடு தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால், குறிப்பாக முருகப்பெருமான் வைகாசி விசாகத்திலே அவதரித்ததினால் ரிஷபம் ராசியானது ஜோதிட சாஸ்திரத்தில் வைகாசி மாதத்தை குறிக்கிறது. அடுத்து விசாகம் நட்சத்திரத்திலே அவதரித்ததனால் விசாகம் நட்சத்திரம் துலாம் ராசியை குறிக்கிறது. இந்த விசாகம் நட்சத்திரத்தினுடைய நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திர கடவுளாக குரு பகவான் இருப்பதனால் குரு பகவானுடைய ஒரு ஆட்சி வீடு நீர் ராசியாக இருக்கக்கூடிய மீனம் ராசியினை குறிக்கிறது. இறைவனின் அருளுக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய மிக உன்னதமான சூட்சமமான ஜோதிட ராசிகளிலே ரிஷபம், துலாம் மற்றும் மீனம் ஆகிய ராசிகள் வருகிறது. இதிலே நீர் தத்துவம் இயங்கக்கூடிய மோட்ச திரிகோண வீடுகளான கடகம், விருச்சகம் ஆகிய ராசிகளும் அடங்கும். இவை அனைத்தும் நாம் திருச்செந்தூர் முருகனோடு தொடர்புடைய ராசிகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த ராசிகள் மட்டும்தான் முருகன் அருள்பாலிப்பாரா? அப்படி கிடையாது. தவிர்க்க முடியாத இந்த ராசியினர்களுக்கு அதிகப்படியாக முருகப்பெருமான் இஷ்ட தெய்வமாக தானாக வந்துவிடுகிறார். அதாவது இந்த ராசியினர்கள் விண்ணப்பமாக வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் மிக நேர்த்தியாக அது விடைபெறுகிறது, வெற்றியடைகிறது அப்படிங்கிறதும் அவசியம் இந்த ராசியிலே பிறந்தவர்கள், அதாவது ரிஷபராசியிலே, துலாம் ராசியிலே, கடகராசி, விருச்சக ராசி, மிக முக்கியமாக மீனம் ராசியிலே பிறந்தவர்கள் அவசியம் ஒரு சைவத்தன்மையிலே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பதனால் விசாகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அவசியம் முருக வழிபாடு செய்து முருகனை சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் திருச்செந்தூர் முருகனை இஷ்ட தெய்வமாக பற்றி கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய வேண்டுதல்களை விண்ணப்பமாக வைக்கலாம் என்பது ஒன்று. இரண்டாவது, முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நாம் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள், நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அந்த ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் மிகப்பெரிய ஒரு அற்புதம், ஆறுபடை வீடுகளிலே இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் ஒரு கடல் கரையிலே இருக்கக்கூடிய தத்துவம்.
அதாவது மற்ற கோயில்கள் எல்லாம் ஒரு குன்றிலே மலைப்பகுதியிலே இருக்கக்கூடியது. இந்த கோயிலிலே நாம் இறங்கி உள்ளே சென்று முருகனை தரிசிக்கும்படியான ஒரு வடிவமைப்பானது இருக்கிறது. இந்த கடலிலே சூரசம்ஹாரம் என்று சூரபத்மனை அழித்த ஒரு வரலாற்று புகழ் இருக்கிறது. அதனாலே அவசியம் யாரெல்லாம் திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்கிறார்களோ அவர்கள் யதார்த்தமாக செல்லக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் அந்த நாளின் ராகு கால நேரம் அன்றைய காலண்டர் நேரப்படி அந்த கடலிலே குளித்துவிட்டு அதன் பிறகு சுவாமி தரிசனம் செய்வது சிறப்பு. குறிப்பாக திருச்செந்தூர் முருகனை எந்த நாட்களில் நாம் வழிபட்டால் நமக்கு ஒரு மன நிறைவும் ஒரு சில வேண்டுதல்கள் விடை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த விசாகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள், விசாகம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால முருகபெருமான் அவதரித்த நட்சத்திரத்தினை நாம் குருவாரங்களாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை நாள், செவ்வாய்க்கிழமை நாள் மிக உத்தமமானது. மேலும் திங்கட்கிழமை நாளும் சூட்சகமாக சில கிரக தோஷங்கள் விலகக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. நாம் இந்த வியாழன், செவ்வாய் மற்றும் திங்கள் ஆகிய நாட்களில் திருச்செந்தூர் முருகனை வழிபடும் பொழுது அன்றைய நாளின் ராகு கால நேரத்தில் கடலிலே நீராடிவிட்டு அதன் பிறகு சுவாமி தரிசனம் செய்வது, நம்மளுடைய வேண்டுதல்களை விண்ணப்பமாக வைப்பது அவசியம். அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அல்லது சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வரும் பொழுது பஞ்சாமிர்தத்தை பிரசாதமாக கொண்டு வந்து யாரோ ஏழைகள், எளியவர்கள் அல்லது வாங்கிக் கொள்ளக்கூடிய நபர்களுக்கு உங்கள் கையால் கொடுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் வெற்றியடையும் என்று நாம் இந்த பதிவிலே தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக நீங்கள் ஒரு சில ராசியை மட்டும் மென்ஷன் பண்ணீங்களே, அது என்ன காரணம்? ரிஷபம் ராசி வைகாசி மாத தத்துவம், துலாம் ராசி விசாகம் இருக்கக்கூடிய ராசி, விசாகம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி குரு பகவான், அதனால் மீன ராசி. கடல் தத்துவம் நீர் தத்துவம் இயங்கக்கூடியது கடகம், விருச்சகம் ஆகிய ராசிகளை நாம் குறிப்பிட்டிருக்கோம். இவர்களெல்லாம் அவசியம் சஷ்டி நாட்களில் விரதமிருந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதல்களும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்ததாக இருக்கும். இவர்களெல்லாம் அதிகப்படியாக முருகனை இஷ்ட தெய்வமாக எடுத்து வழிபாடு செய்யும் பொழுது உச்சத்தை அடைவார்கள் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அவசியம் சஷ்டி நாட்களிலும் சரிதான், விசாகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலும் சரிதான், நீங்கள் அசைவ உணவு சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தால் அதை தவிர்த்து கொண்டு முருகப்பெருமானின் வேல்மாறல், முருகப்பெருமானின் சரவணபவ என்ற அந்த தத்துவத்தின் மந்திரத்தை பயன்படுத்துவது, இதெல்லாம் மிக உன்னதமான பலன்களை ஏற்படுத்தும். அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு இன்றளவும் ஆறுதலும் மனநிறைவும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்களில் திருச்செந்தூர் முருகன் மிக முக்கியமான இடத்தை பிடிப்பதனால் தாராளமாக முருகனின் அருளை பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் இறை பக்தி டிவியோடு.